உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய JOTHIDA AASAN YouTube channel வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க இருப்பது தினசரி ராசி பலன்கள். இந்த தினசரி ராசி பலன்களை இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது, இன்றைய ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? இப்போ தமிழுக்கு விஸ்வாச வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி ஓராம் தேதி திங்கட்கிழமைங்க. ஆங்கில தேதிக்கு ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க. இன்றைய நாள் இன்றைய ராசி பலன்கள் எப்படி இருக்க போகிறது? மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். முதல் வீடு என்று சொல்லக்கூடியது, அதாவது காலபுருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் முத முதலாக வர வீடு மேஷராசிங்க. செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் சொல்கிறாங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளுங்க. இப்போ மேஷராசியை பொறுத்து கிரகங்களை பார்க்க இருக்கிறோம். மேஷராசி இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? அப்போ உறவுகள் இடத்தில் அனுசரித்து செல்லவும். கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்போது புதிய வேலை சார்ந்த எண்ணங்கள் சாதகமாக இருக்குதுங்க. சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். பயணங்களால் ஆதாயம் ஏற்பட இருக்குதுங்க. வழக்கு செயல்களில் சாதகமான சூழல் உண்டாக இருக்குதுங்க. வாகன வசதிகள் மேம்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலைமை மறையும். நல்லம் நிறைந்த நாளாக இருக்குதுங்க மேஷராசி என்பதற்கு. அனுசரிச்சக்காரர்களுக்கு அனுசரித்து போகணும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லவும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் ஆதாயம் கிடைக்க இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த நிலை ஏற்பட இருக்குங்க. அடுத்த ரெண்டாவது வீடு ரிஷப ராசி எப்படி இருக்க போகிறது? இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். கிரகங்களை பார்க்கும் பொழுதுங்க சவாலான பணிகளை செய்து முடிக்க போறீங்க. உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருக்க போறாங்க. சுப காரியங்களில் கலந்து கொள்ள போறீங்க. பூர்வீக பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ போறீங்க. வாகன பழுதுகளை சரி செய்ய போறீங்க. சிறு தூர பயணங்களால் புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. மொத்தத்தில் ரிஷபராசி என்பதற்கு இன்றைய நன்மை நிறைந்த நாளாக இருக்குதுங்க இன்றைய நாள். கார்த்திகை நட்சத்திரக்காரருக்கெல்லாம் ஆதரவான நாளுங்க. ரோஹிணி நட்சத்திர பிறந்தவர்களுக்கு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. மிருக சீர்ஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. அடுத்த வீடு மூன்றாவது வீடு புதன் பகவானை அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய நாள் கிரகங்களை பார்க்கும்போது உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்பட்டிருக்குதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாக இருக்குதுங்க. மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் அடைய போறீங்க. தன வரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்க இருக்குதுங்க. பேச்சுகளில் அனுபவம் வெளிப்பட இருக்குதுங்க. உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். மொத்தத்தில் மிதுனராசி அன்பர்களுக்கு செலவுகள் நிறைந்த நாளாக இருக்குதுங்க இன்றைய நாள் உங்களுக்கு. மிருக சீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திர பிறந்தவர்களுக்கு ஆதாயம் நாளுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் நம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைது. கடகராசி நான்காவது வீடு சந்திரன் அதிபதிங்க. இன்றைய நாள் பார்க்கும்போது உங்களுக்கு தோற்ற